Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பிஎஃப் ஏடிஎம் கார்டு எப்போது வழங்கப்படும், எவ்வளவு பணம் எடுக்கலாம், வெளியான முக்கிய அப்டேட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியான EPFO அமைப்பில் மொத்தம் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளனர். பிஎஃப் உறுப்பினர்களின் வசதிக்காக அவ்வப்போது மத்திய அரசு பல்வேறு அப்டேட்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இனி பிஎஃப் பணத்தை ஏடிஎம்மில் எடுக்கும் செயல்முறையை அறிமுகம் செய்ய உள்ளதாக மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பான முக்கிய அப்டேட் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு மே முதல் ஜூன் மாதத்திற்குள் பிஎஃப் சந்தாதாரர்களுக்கு புதிய ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மூலம் மொபைல் செயலியில் மற்றும் டெபிட் கார்டு வசதியை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். முழு தகவல் தொழில்நுட்ப அமைப்பையும் மேம்படுத்தும் EPFO டூ பாயிண்ட் ஜீரோவின் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் ஜனவரி இறுதிக்குள் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் மத்திய அமைச்சர் கூறினார். இதைத் தொடர்ந்து EPFO சந்தாதாரர்களுக்கு வங்கி வசதிகளை வழங்கும் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ செயலி மே முதல் ஜூன் மாதத்திற்குள் அறிமுகப்படுத்தப்படும். குறிப்பிடத்தக்க வகையில் இது முழு அமைப்பையும் மையப்படுத்துகிறது, உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிதாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ மூலம் பிஎஃப் சந்தாதாரர்களுக்கு வங்கி வசதிகளை வழங்குவதற்கு இந்திய ரிசர்வ் வங்கி அதாவது ஆர்பிஐ மற்றும் நிதி அமைச்சகம் இடையே பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முயற்சி செயல்படுத்தப்பட்டால் சந்தாதாரர்கள் டெபிட் கார்டுகளை அணுகவும் ஏடிஎம்களில் இருந்து EPFO நிதியை எடுக்கவும் முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏடிஎம் கார்டை பெறுவது பிஎஃப் சந்தாதாரர்கள் தங்கள் முழு பங்களிப்பு தொகையையும் திரும்ப பெறுவதற்கான அணுகலை வழங்காது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திரும்ப பெறும் வரம்பு நிறுவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நேர்மறையான அம்சம் என்னவென்றால் இந்த வரம்பிற்குள் திரும்ப பெறுவதற்கு முன்பு இருந்ததைப் போல இபிஎஃப்ஓவிலிருந்து முன் அனுமதி தேவைப்படாது. அரசாங்கத்தின் இந்த முன்முயற்சி EPFO சந்தாதாரர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடினமான படிவ நிரப்பும் செயல்முறை அல்லது பிஎஃப் அலுவலகத்திற்கு நேரில் செல்வது போன்ற செயல்முறை தவிர்க்கப்படும். மேலும் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி காலத்தில் பதினேழு புள்ளி பத்தொன்பது கோடி பேர் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இந்த எண்ணிக்கை ஐக்கிய முற்போக்கு அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் இருந்த வேலைவாய்ப்பு புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் ஆறு மடங்கு அதிகம். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் நாடு முழுவதும் சுமார் நான்கு புள்ளி ஆறு கோடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் குறிப்பிட்டார். விவசாய துறையை பொறுத்தவரை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு இடையில் வேலைவாய்ப்பு பதினாறு சதவீதம் குறைந்துள்ளது என்று குறிப்பிட்டார். மாறாக பாஜக தலைமையிலான என்டிஏ அரசாங்கத்தின் கீழ் விவசாய வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையில் பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும் அவர் கூறினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.